வாழ்க வளத்துடன். நான் உங்கள் அக்குபஞ்சர் தெரபிஸ்ட் தேவா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தசவாயுக்கள். நம்ம உடம்புல காற்று வந்து எங்கெங்கே இருக்கோ அதை பொறுத்து அதோட பேர் இருக்குது. 10 வாயுக்களாக நம்ம அதை சொல்கிறோம். ஒரு காற்று தான், சுவாசம் தான், அது போய் உடம்புல எங்கெங்கே இருக்கோ அதை பொறுத்து அதோட பேர். அதனால் தசவாயுக்கள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த தசவாயுக்கள் என்னென்ன பேர், இது எங்கெங்கே இருந்து செயல்படுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம உள்ளே போகிற சுவாசம் தான் பிராணன்னு சொல்கிறோம். உள்ளே போயிட்டு வரத பிராணன்னு சொல்கிறோம். இந்த பிராணன் தான் மூலாதாரம். இதுலேருந்து தான் மற்ற காற்றெல்லாம் உள்ளே போய் அங்கங்கே இருக்கிறத பொறுத்து அதோட பேர் வந்து மாறும். பார்த்திங்கன்னா பிராணன், அபானன், உதானன், வியானன், சமானன், நாகன், கூர்மன், கிரிகரன், தேவதத்தன், தனஞ்சயன். இந்த 10 தசவாயுக்கள் தான் நம்ம உடம்புல இருக்குது. பார்த்திங்கன்னா ஆட்சி செய்யுது நம்ம உடம்பை இங்கே இங்கே அசைக்க. நம்மளுக்கு வந்து இந்த 10 வாயுக்கள் தான் நம்ம இந்த வாயுக்கள் உடம்பை விட்டு போனால் உயிர் போன மாதிரி அர்த்தம். பார்த்திங்கன்னா இந்த வாயுக்கள் தான் நம்ம உடம்பை ஆட்சி செய்யுது. பார்த்திங்கன்னா இந்த தச வாயுக்கள் 10 எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பிராணங்கிறது நம்ம சுவாசம், மூக்கு வழியாக உள்ளே போயிட்டு நுரையீரல் போயிட்டு வகுறு வரைக்கும் போயிட்டு திரும்ப ரிட்டர்ன் வருது. இந்த பிராணன் வந்து மூக்கு வழியாக உள்ளே போய் நுரையீரல் இதயத்துக்கு போயிட்டு திரும்ப வருது. பார்த்திங்கன்னா பிராணன். அடுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அபானன். அபானன்கிறது மேலிருந்து கீழிறங்கும் காற்று. இது எங்கெங்கே செயல்படுதுன்னு பார்த்தீங்கன்னா மலக்கழிவுகளை வெளியே தள்ளுது, சிறுநீர் கழிவுகளை வெளியே தள்ளுது. இதனால் உங்களுக்கு இதில் சிறுநீர் பையில் கல் இருந்தாலும் கிட்னி கல் இருந்தாலும் கீழே இறங்கி நீங்கள் இந்த அபானன் முத்திரை செய்யும்போது அந்த கிட்னி கல் கொஞ்சம் கொஞ்சமாக கீழே இறங்கி வெளியேறிடும். பார்த்தீங்கன்னா இதுதான் அபானன். அடுத்து பார்த்தீங்கன்னா உதானன். இது கீழிருந்து மேல் நோக்கி தள்ளும் இந்த காற்று வந்து, இதுக்கு பேர் உதானன். இது எங்கே, இது வந்து பித்தப்பை. இது வந்து உங்களுக்கு எரிச்சல் வருது, இந்த செரிமானம் சரியில்லாமல் மேலே மேலே எருக்களிக்கிறது, அந்த மாதிரி வாந்தி வருது, குமட்டல் வருது. அப்புறம் வந்து உங்களுக்கு பித்தப்பையில் இருக்க கல் கூட இந்த உதானன் முத்திரை செய்யும்போது பித்தப்பை கல் கூட கரைஞ்சு போயிடும். பார்த்தீங்கன்னா இதுதான் உதானன். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வியானன். இது வந்து எல்லா இடத்துலையும் வியாபித்து இருக்கும், அதாவது எல்லா இடத்துலையுமே இருக்கும் இந்த வியானன். இது என்ன வேலை செய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா மூளை சொல்கிற கட்டளையை வந்து எல்லா உறுப்புகளுக்கும் எடுத்து செல்லும் பார்த்தீங்கன்னா இந்த வியானன். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சமானன். சமானன் எங்கே செயல்படுதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வகுறு பகுதியில் செயல்படுது இந்த சமானன். அதாவது நம்மளுக்கு செரிமானம், நம்ம சாப்பிட்ட உணவுகளை செரிமானம் பண்ண உதவுகிறது. இந்த செரிமானமான சத்துக்களை அந்தந்த உறுப்புக்கு எடுத்து செல்லவும் இந்த சமானன் தான், அந்த சமானன்கிற வாயு தான் செயல்படுது பார்த்தீங்கன்னா. அடுத்து பார்த்தீங்கன்னா நாகன். நாகன் எங்கே செயல்படுறான்னா தும்மல், நம்ம மூக்கில் தும்மலாக வருது, கழுத்தில், அந்த மாதிரி நாகன் செயல்படுறாரு பார்த்தீங்கன்னா. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூர்மன். கூர்மன் வந்து கண் இமை, இங்கிட்ட அங்கிட்ட கண் இமை நம்ம அசைக்கிறதுக்கும் மேலே கீழே கண் இமை அசைவுக்கு இந்த கூர்மன் செயல்படுகிறார். கூர்மன்கிற காற்று நம்மளுக்கு உதவி செய்யுது பார்த்தீங்கன்னா. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூர்மனுக்கு கிரிகரன். கிரிகரன்கிறது கொட்டாவி. நம்ம கொட்டாவி விடுறோம்ல, அதுதான் கிரிகரன். அது வந்து இந்த இடத்துல இருந்து செயல்படுது கிரிகரன். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அடுத்தது வந்து தேவதத்தன். தேவதத்தன் எங்கே என்ன செயல்படுகிறான்னா கண் இமைகள் மூட திறக்க, அந்த மாதிரி தேவதத்தன் வந்து கண் இமைகள் மூடி திறக்கிறதுக்கெல்லாம் அவர் தான் செயல்படுறார். அந்த காற்று தான் நம்மளுக்கு செயல்படுது. அடுத்து தனஞ்சயன். தனஞ்சயன்கிறது தான் 10வது காற்று. இது வந்து இந்த காற்று வந்து நம்ம உடம்புல உயிர் போகும்போது தான் வெளியேறும் இந்த தனஞ்சயன். கடைசியாக வெளியேற காற்று இந்த தனஞ்சயன். 9 காற்று அடங்கினோடனே இந்த தனஞ்சயன்கிற காற்று தான் உயிராக வெளியே போகும் பார்த்தீங்கன்னா உடம்பை விட்டு. இதுதான் தனஞ்சயன் பார்த்தீங்கன்னா. இந்த மாதிரி 10 காற்று நம்ம உடம்பை ஆட்சி செய்யுது. இந்த 10 காற்றையும் நீங்கள் நம்ம கட்டுப்படுத்த முடியும். அதற்குரிய வித்தையை நீங்கள் கற்று வச்சிங்கன்னா இந்த 10 காற்றையும் உங்களால் கட்டுப்படுத்த முடியும். அதாவது நம்மளுக்கு உள்ளே போய் காற்று வந்து வகுரில் இருக்க வரைக்கும் அதை வாயுன்னு சொல்கிறோம். மற்ற இடத்துக்கு போயிடுச்சுன்னா அது வாதம்ங்கிறோம் பார்த்தீங்கன்னா. இப்போ கால் வீங்க, இப்போ கை மடக்க முடியாமல், கால் விரல்லாம் மடக்க முடியாமல் கால் வீங்கிக்கிறது, இதெல்லாம் வாதம் சொல்கிறோம். ஏன்னா அங்கே போய் இந்த காற்றுலாம் தங்குறனால தான் அதை வாதம்ங்கிறோம் பார்த்தீங்கன்னா. வகுரில் இருக்க வரைக்கும் அது வாயு, மற்ற இடத்துக்கு போச்சுன்னா அது வாதமாக மாறும் பார்த்தீங்கன்னா. பிடிச்சிச்சுன்னா ஓவராக ஆச்சுன்னா பார்த்தீங்கன்னா. இதை வந்து நீங்கள் எப்படி கட்டுப்படுத்துறது, எப்படி இதை வந்து சமன் பண்ணுறது அப்படிங்கிறத நீங்கள் கற்றுக்கிட்டிங்கன்னா உடம்பு ஆரோக்கியமாக நீண்ட ஆயுளோட வலி இல்லாமல் ஒரு சுகமான இதுவாக நீங்கள் வாழலாம். நன்றி, வாழ்க வளத்துடன்.